பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி தொடர்பில் இன்று பாராளுமன்றத்தில் கடும் வாத பிரதிவாதம் ஏற்பட்டது.
ජනවාරි විසිහත් වෙනිදා
ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்து நிதியமைச்சர் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வழங்கப்படும் ஐம்பது லட்சம் ரூபாவை நூறு லட்சம் ரூபாவாக அதிகரிப்பதாக கூறியிருந்தார். நாங்களும் அமோக கரகோஷம் வழங்கினோம். அனைவரும் பாரிய எதிர்பார்ப்புடன் இருந்தார்கள். இம்முறை நூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் என கூறுகின்றனர். நிதியின் பெறுமதி அதிகரித்துள்ளமையினால் எமக்கு அச்சம் ஒன்று எழுகின்றது. இது நடக்குமா நடக்காதா என்று அவர் இந்த சபைக்கு வழங்கும் உத்தரவாதம் என்ன?
ආවට දෙන සහතිකය මොකක්ද
நாம் உறுதியளித்தவாறு அந்த நிதியை அடுத்த வருடம் அனைவருக்கும் வழங்குவோம் என உத்தரவாதம் அளிக்கின்றேன்.
පොරොන්දු මුදල ලබන වසරේදී ලබා දෙනවා.
கடந்த வருடம் கூறிய நூறு லட்சம் ரூபாய் இவ்வருடத்திற்கான நூறு லட்சம் ரூபாய் என மொத்தமாக இருநூறு லட்சம் ரூபாவை அனைத்து உறுப்பினர்களுக்கும் வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என நாம் நம்புகின்றோம்.
කරන්නේ?
දලස් අලහප්පෙරුම ගරු මන්ත්‍රී
டலஸ் அழகப்பெருமவின் வேண்டுகோள் நியாயமானதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு அவர் அமைச்சரவையில் இருந்து ஐந்து வருடங்களாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் ஒரு சதமேனும் கொடுக்கவில்லை. அன்று சலுகைகளை மீறியவர்கள் தற்போது சலுகைகள் தொடர்பில் பேசுகின்றனர்.
දැන් කතා කරන්නේ ලැජ්ජ නැතුව.